வணக்கம். சாமந்தி வளர்ப்பில் எனக்கு பெரிய அனுபவம் இல்லை என்றாலும் ஒவ்வொரு முறையும் பட்டுப்போய் என்னை விட்டு போன அனுபவங்கள் நிறைய உண்டு. அதனாலேயே சாமந்தி பக்கமே போக விரும்புவதில்லை. அடுத்தடுத்த தோல்விகளுக்குள் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. சாமந்திக்கு மட்டுமல்ல, எந்த செடியாக இருந்தாலும் மண் இளக்கமாக இருக்க வேண்டும். காரணம், மண்ணிற்குள் காற்றோட்டம் இருந்தால்தான் செடிகள் நன்கு வளரும். நர்சரியில் வாங்கும் செடி எனில் செம்மண்ணில் வேர்கள் இறுகி போயிருக்கும். உதிரியான மண்கலவையில் மாற்றி நட்டால் சீக்கிரமே வேரூன்றி வளரும். இந்த சாமந்தி பல்லாவரம் சந்தையில் வாங்கியது. செடியை வேரோடு பிடுங்கி எடுத்து வெறுமனே மண்ணே இல்லாமல் தான் தந்தார்கள் வாங்கும்போது. எனக்கு கடுகளவும் நம்பிக்கை இல்லை இந்த செடிகள் பிழைக்கும் என்று. ஆனால் அது ஒரு வாரத்திலேயே வளர ஆரம்பித்தது கண்ட பிறகும் நம்ப முடியவில்லை. ஏனெனில் நர்சரியில் மண்ணோடு வாங்கிய செடிகள் கூட என்னிடம் வளர மறுத்த நிகழ்வுகள் நிறைய உண்டு. இந்த சாமந்தி ஆடி மாதத்தில் நட்டது. 2 மாதங்கள் கழித்து மொட்டு விட்டது. மொட்டுக்கள் மலர மேலும் 2 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. அத்தனை மொட்டுக்களும் மொட்டை மாடியில் மொட்டை வெயிலில் ஒட்டுமொத்தமாக மலர்ந்து கண்களுக்கு விருந்தானது. சின்னஞ்சிறிய பூக்கள் என்றாலும் பரந்த வானில் ஜொலிக்கும் நட்சத்திரங்களாக ஒளிர்கின்றன. ஒன்றிரண்டு பூக்கள் பூத்தாலே எனக்கு தலைக்கால் புரியாது, கால் நிலத்தில் பதியாது, பசி தூக்கம் தெரியாது, நானாகத்தான் நான் இருக்கிறேனா என்பதும் மறந்து போகும். இதில் மொட்டும் பூவுமாக ஒட்டுமொத்தமாக ஒன்று போல பூத்தால் கேட்கவா வேண்டும்? வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாக அதற்கான நேரம் வரும்போது அழகாக மலரும். அந்த தருணத்திற்காக காத்திருந்து அதனை அப்பொழுதினிலே ரசித்து மகிழ்ந்திடல் சாலச் சிறந்தது. இந்த செடியில் வேறு பூக்கள் மீண்டும் மலரும். ஆனால் இதே பூக்கள் நாளை மீண்டும் மலராது. இந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் இந்த நீண்ட தூர பயணத்தில் நம்மை களைப்படையாமல் நகர்த்தி செல்லும். எனவே யாருக்காகவும் எதற்காகவும் அந்த ஒரு தருணத்தை இழந்து விடக்கூடாது. சப்போஸ் ஒன்ஸ் மிஸ் பண்ணினா திரும்ப எப்பவுமே திருப்பி கிடைக்காது. இந்த நிமிஷம் கிடைத்த இந்த நிஜங்களை ரசித்தபடியே கடந்து போகிறேன் இந்த பூக்களுக்கு நிழலாக இருந்து. நன்றி.